இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆதரவு வழங்கினால் பதவி வழங்கப்படும், ரணிலுக்கு கடிவாளமிடும் சஜித். சத்தமின்றி பதில் தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல், அதிகரிக்கும் போர் பதற்றம். கொழும்பில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் குறித்து வெளியான தகவல். மத்திய கிழக்கில் தொடரும் போர் பதற்றம், உச்சத்தை தொட்ட எரிபொருள் மற்றும் தங்கத்தின் விலைகள். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். எதிர்வரும் ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படலாம். அது மாத்திரமின்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையப் போவதில்லை என்றார். ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தலில் போட்டியிடுபவர்கள் குறித்து கேள்வியும் விமர்சனங்களும் தொடர்ந்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் இஸ்பஹான் நகரில் உள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக இந்த தாக்குதல் தொடர்பாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களை ரத்து செய்திருப்பதாகவும் அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. இஸ்பஹான் பகுதியில் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ விமான தளம் உள்ளதாகவும் இவற்றை குறிவைத்தே இந்த தாக்குதல் நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் தற்போது இஸ்பஹான் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி கூறியுள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. எனினும் அமெரிக்கா உதவியுடன் தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்த நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் போர் ஏற்படுவதற்கான பதற்றம் அதிகரித்து காணப்பட்டது. இதன்போது இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். இந்த நிலையில் ஈரானை எந்த நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலக போருக்கு வித்திடுமோ என்ற கேள்விகள் உலக அரங்கில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
கொழும்பில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்களின் பின்னணியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்று செயற்படுவதாக கொழும்பு மாநகர சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பில் நேற்று இடிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஒரு கடைகளும் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் என கொழும்பு மாநகர சபையின் நகர அழகுபடுத்தல் திட்ட இணைப்பாளர் பொறியியலாளர் குமுது போகக்கவத்த குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்களை ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவொன்று குறித்த கட்டடங்களை வாடகைக்கு விடுவதாகவும் வேறு நபர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பில் நகரசபையால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்களுக்காக பணத்தை வீணடிக்க வேண்டாம் என கொழும்பு மாநகர சபையும் நகர அபிவிருத்தி அதிகார சபையும் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக வெளியான தகவலை அடுத்து உலக சந்தையில் எரிபொருள் மற்றும் தங்கத்தின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை ஆசிய சந்தைகளில் பிரெண்ட் கச்சா எண்ணெய் பீப்பாய்க்கு மூன்று வீதமாக உயர்ந்து தொன்னூறு டாலராக இருந்தது. அதே நேரத்தில் தங்கத்தின் பெறுமதி ஒரு பவுனுக்கு இரண்டாயிரத்து நானூறு டாலராக இருந்தது. இந்த புதிய விலைகள் அண்மையில் பதிவான அதிகபட்ச விலையாக பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமன்றி ஜப்பான், கொங்கொங், தென்கொரியா ஆகிய நாடுகளில் பங்கு சந்தை சரிந்துள்ளதாகவும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் போர் குறித்து பங்கு சந்தை முதலீட்டாளர்கள் மிகுந்த கவலையடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு வரையறுக்கப்பட்ட இராணுவ தாக்குதலை நடத்தியது. தவிரவும் தற்போது வேலை நிறுத்தத்தின் செயற்திறன் மற்றும் சேதத்தை மதிப்பீடு செய்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் தொடரும் போர் பதற்றமானது உலக பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை சமூக மருத்துவ நிபுணர் ஷெரின் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். நீரிழிவு நோய் குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பருமன், உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாமை ஆகிய இரண்டு காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆபத்து காரணிகளால் உயிரிழந்து இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் கூறினார். மேலும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனைகள் தொடர் தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.